Hi friends, welcome to SR IAS Academy. இந்த வீடியோவில் இந்தியாவோட அமைவிடமும் பரப்பளவும் வந்து பார்க்கலாம். இந்தியா பரப்பளவில் உலக அளவில் பார்த்தோம் அப்படின்னா 7வது பெரிய நாடாக இருக்குது. அதே போல் ஆசிய கண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2வது பெரிய நாடாக இருக்குது. இந்தியாவோட பரப்பளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 32,87,263 சதுர கிலோமீட்டர். இது புவியோட மொத்த பரப்பளவில் பார்க்குறப்போ 2.4% வந்து இருக்குது. புவியோட இருக்க மொத்த நிலப்பரப்பில் வந்து இந்தியா 2.4% வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்தது இந்தியாவோட நில எல்லைகள் வந்து எவ்வளோ லென்த் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,200 கிலோமீட்டர் வந்து நில எல்லை நீளத்தை கொண்டிருக்கு. இந்தியாவோட எல்லைகளை பகிர்ந்து கொண்டுள்ள நாடுகள் என்னென்னு பார்க்கலாம். வடமேற்குல வந்து பாகிஸ்தான் இருக்கு அண்ட் ஆப்கானிஸ்தான் இருக்குது. அதே போல் வடக்குல சீனா, நேபாளம், பூட்டான் இதெல்லாமே இருக்கு. கிழக்குல வங்காளதேசம் மற்றும் மியான்மர் இருக்கு. இது எல்லாமே இந்தியாவோட நில எல்லைகளை பகிர்ந்து கொண்டுள்ள நாடுகளாகும். இதுல இந்தியா அதிகபட்சமா பார்த்தோம் அப்படின்னா அதிக நில எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள நாடு எது அப்படின்னா வங்காளதேசம். வங்காளதேசத்தோட 4156 கிலோமீட்டர் நீளமுள்ள நில எல்லையை பகிர்ந்திருக்கு. குறைந்தபட்சமா பார்த்தோம் அப்படின்னா 106 கிலோமீட்டர் நீளமுள்ள நில எல்லையை ஆப்கானிஸ்தானோட பகிர்ந்து கொண்டிருக்கு. அதிகபட்சமா வங்காளதேசத்தோட, குறைந்தபட்சமா ஆப்கானிஸ்தானோட பகிர்ந்திருக்கு. இந்தியா 3 பக்கம் கடலால சூழப்பட்டிருக்கிறதுனால தீபகற்ப நாடு அப்படின்னு சொல்றோம். என்னென்ன கடல் இருக்குன்னா தெற்கே இந்திய பெருங்கடல் வந்து இருக்குது. கிழக்குல வங்காள விரிகுடால சூழப்பட்டிருக்கு அண்ட் மேற்கு பக்கம் அரபிக்கடலால சூழப்பட்டிருக்கு. இந்தியாவோட கடற்கரை பகுதியோட நீளம் வந்து பார்த்தோம்னா 6100 கிலோமீட்டர் நீண்ட கடற்கரை பகுதி இருக்கு. இது வந்து நம்ம தீவு கூட்டங்களை சேர்க்காம சொல்றோம். இந்த தீவு கூட்டங்களையும் சேர்த்து இந்திய கடற்கரையோட மொத்த நீளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 7516.6 கிலோமீட்டர் வந்து இருக்கும். இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கிற குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி, அதை தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா பாக்நீர் சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பாக் ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்தியாவோட இயற்கை நில அமைப்பு, காலநிலை, இயற்கை தாவரம், கனிமங்கள் மற்றும் இங்கே இருக்க மனித வளங்கள் இது எல்லாமே வந்து ஒரு கண்டத்தில் காணப்படுறது போல் இருக்கிறதுனால இந்தியாவை அதோட பாகிஸ்தான், நேபாளம், பூட்டான், வங்காளதேசம், மியான்மர், இலங்கை இந்த நாடுகளோட சேர்த்து இந்தியாவை வந்து ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது அட்சதீர்க்க பரவல் பார்க்கலாம். இந்தியா 8 டிகிரி 4 நிமிஷம் வட அட்சத்திலிருந்து 37 டிகிரி 6 நிமிஷம் வட அட்சம் வரைக்கும் பரவி இருக்கு. 68 டிகிரி 7 நிமிஷம் கிழக்கு தீர்க்கத்திலிருந்து 97 டிகிரி 25 நிமிஷம் கிழக்கு தீர்க்கம் வரைக்கும் பரவி இருக்கு. அட்சதீர்க்க பரவல் படி பார்த்தோம்னா இந்தியா முழுமையுமே வடகிழக்கு அரைக்கோளத்தில் அமைஞ்சிருக்கு. இந்தியாவோட தென்கோடி முனை வந்து பிக்மலியன்னு முன்னாடி அழைச்சாங்க. இப்போ வந்து இந்திரா முனைன்னு சொல்கிறோம். அது அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் 6 டிகிரி 45 நிமிஷம் வட அட்சத்தில் இருக்கு. நிலப்பகுதியில் வந்து பார்த்தோம்னா கன்னியாகுமரியிலிருந்து இந்திரா முனை வரைக்கும் 3214 கிலோமீட்டர் நீளத்தை கொண்டிருக்கு வடக்கு தெற்கா. குஜராத்தில் இருக்க ரான் ஆஃப் கட்ச்லேருந்து கிழக்கு அருணாச்சல பிரதேசத்துக்கு வரைக்கும் 2933 கிலோமீட்டர் நீளத்தை கொண்டிருக்கு. 23 டிகிரி 30 நிமிஷம் வட அச்சம் வந்து கடகரேகை அப்படின்னு சொல்கிறோம். இந்த கடகரேகை இந்தியாவோட மத்தியில் பாஞ்சு அதோட தென் பகுதியை வெப்பமண்டலமாகவும் வடபகுதியை மித வெப்பமண்டலமாகவும் மாற்றுது. ரெண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்குது. இப்போ இந்தியாவில் 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் இருக்கு. இந்தியாவோட திட்ட நேரம் 82 டிகிரி 30 நிமிஷம் கிழக்கு தீர்க்கத்தில் எடுத்துக்கிறோம். இது அலகாபாத் மிர்சாப்பூர் வழியாக போகுது. கிரீன்விச் தீர்க்க நேரத்தை விட வந்து 5.5 மணி நேரம் வந்து நம்மளோட இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் முன்னதாக இருக்கு.
அருணாச்சல பிரதேசத்தில் குஜராத்தை காட்டிலுமே வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னதாகவே வந்து சூரிய உதயம் ஆயிடுமா. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி பார்க்கலாம். Happy learning. Thank you.